இப்பெல்லாம் பெரிய முக்கியமான டாப்பிக்கே தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா, இந்த டாபிக் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமாக ஓடிக்கிட்டு இருக்குது. பிஜேபி கவர்மெண்ட்டு மும்மொழி கொள்கை இந்தியை கொண்டு வரணும்னு பார்க்குது. நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருமொழி கொள்கை தான், ஆங்கிலமும் தமிழும் போதுண்டா எங்களுக்கு சொல்லிட்டு இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்குது. வேதத்தில் ஒருத்தன் சொல்கிறான், அதிகமான பாஷையில் பேசுகிறவன் நான் தான் ஆன்னு ஒருத்தன் சொல்கிறாங்க. யார் அது? பவுல் சொல்கிறான். ஒன்று கொரிந்தியர் பதினாலு பத்தொம்போதில் அவன் சொல்கிறான், அதிகமான பே பாஷைகளை நான் பேசுகிறேன், ஆனால் பத்தாயிரம் வார்த்தையை நான் பே பேசி உங்களுக்கு புரிய வைக்கிறதோட நறுக்குன்னு அஞ்சு வார்த்தையில் பேசி உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் நான் விரும்புகிறேன், அதுதான் நல்லது ஆன்னு சொல்கிறாங்க. அதிகமான பாஷைகளை பேசணும் பவுலாங்க வேதம் சொல்லுது. வேலை செய்கிற காலத்தில் பேங்க்கில் ஒரு பத்து மாதம் வட இந்தியாவில் தூக்கி போட்டாங்க. ஒரு இளவும் புரியல, பத்தே வார்த்தை, ஆவோ ஜாவோ பேட்டோ இதர் ஜாயியே உதர் ஜாயியே தன்யவாஜி நமஸ்கார் இதர் போலோ உதர் போலோ. பக்கத்தில் இருக்கிறவங்கள காமி காமிச்சு விட்ருவேன். கஸ்டமருங்க வந்தாங்க பேச வாயை தந்தானே இதர் போலோ உதர் போலோ போகும்போது தன்யவாத்ஜின்னுவேன். இப்படியே சொல்லி பத்து வார்த்தையில் பத்து மாதம் ஓட்டிட்டு வந்தேன் நான்.
The breeze.